தவெக தலைவர் Vijay காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல எனவும், சமூக வலைதளங்களில் வருவதை வைத்து கூட்டணியை முடிவு செய்ய முடியாது என்றும் காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி கரூரில் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே ராகுல் காந்தியோட Vijay பேசுனதா ஒரு டாக் ஒன்று ஓடிட்டு இருக்கு. இப்போ இதெல்லாம் கம்பேர் பண்ணி தான் சமூக வலைதளத்தில்.
இல்லை, Vijay ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு புதியவர் அல்ல. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து தலைவர் ராகுல் காந்தியை வந்து பார்த்து காங்கிரஸ் கட்சியில் சேர்றதுக்கான வாய்ப்புகளை குறித்து அவர் ஆலோசனை செஞ்சுருக்காரு. அது வந்து அது பல்வேறு காரணங்களால் அப்போ நடக்கலை. அதனால் அவர் ஒன்றும் எங்களுக்கு தெரியாதவர் அல்ல. ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம், நம்ம ஊரில் ஒரு மிகப்பெரிய துயரம் சம்பவம் நடக்கிறப்ப தலைவர்கள் பேசுகிறது தான் வழக்கம்தான். அதில் அது அதுவே வந்து ஒரு தேர்தல் கூட்டணிக்கான அச்சாரம் நம்ம சொல்லிட முடியாது. நாங்கள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கோம், ரொம்ப காலமாக இந்த கூட்டணி இருக்குது. அதனால் தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்குது. அதனால் சமூக வலைத்தளங்களில் எழுதுறதெல்லாம் வந்து அரசியல் கட்சிகளுடைய முடிவுன்னு நம்ம நினைக்கிறோம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.